உலகெங்கும் உள்ள ஜோதிட அன்பர்களுக்கு மோசஸின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் பிறக்குது. ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் மூணாம் நம்பர். ஸோ இந்த வருடத்தோடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் ஒன்றாம் நம்பர் பத்து, சூரியனோட ஆதிக்கம். இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்கு. ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பார்த்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள். ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரசியலில் உச்சம். ஸோ அப்போ இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்பது இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா அரசியல் ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்தில் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். அந்த ஆன்மீகத்தால் நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நிறைய குழப்பங்கள், தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக. ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திரம் சுயசாரத்தில் இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக என்னன்னாக்கா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும். இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸ், குழந்தைகள் நலன் ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா பீரியடில் தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காஸ்மெட்டிக் திங்ஸில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திச்சு காஸ்மெட்டிக் திங்ஸ்க்கு ஒரு ரெகுலேட்டர் ஆக்ட் ஏதாவது வரும். ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கலப்பால் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய, அதனால என்னன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த ஹியூமினிட்டி டெஃபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரசாயன கலப்பால் நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸில் கொஞ்சம் கவனம் தேவை. மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன கலப்புகள் அதிகமாக அந்த விஷத்தன்மை, அதாவது குறிப்பாக என்னன்னாக்கா அந்த ஹியூமினிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்களா, ஊட்டச்சத்து மருந்துகள் இல்லை நமக்கு இம்யூனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால் சில பாதிப்புகள் எல்லாமே உருவாகும். அதனால் அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இந்த மருந்துக்கு மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் இல்லை அதுக்கான ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மே மாதத்தில் ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரெயினில் ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் என்னன்னாக்கா ரயில்வே துறை இப்போவே வந்து அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை. ஏன்னா அதிவேகமாக, அதுவும் என்னன்னாக்கா அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ரயிலில் தான் அந்த விபத்து என்பது ஏற்படும். ஸோ மேலும் என்னென்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முதலீடுகள் வரும், நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, புதிய தொழில் முனைவோர் அதிகமாவாங்க அந்த காலகட்டத்தில். நிறைய பேர் எனக்கு தொழில் முனைவோர் பற்றி என்ன நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருந்த காட்டிலும் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும். தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது, விலை வந்து ஏறிக்கிட்டே தான். ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும். ஸோ அது கிரகங்களை காட்டிலும் என்னன்னாக்கா அது வந்து கமாடிட்டிக்குள்ளே போனதில் தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும். ஸோ அதனால் தங்கத்தின் மேலே மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும். ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகள் எல்லாமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமான துறை, ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும். டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல், அதனால் பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். பிரச்சனையும் இருக்குது டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா நிறைய. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டையை போட்டுறாங்களே, அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதில் அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும். ஸோ அதனால் ஏன்னா நிறைய அந்த இந்த ஏடிஎம் கார்டு ஹேக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃப்ராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய ரெகுலேட்டரி போட்டாலும் ஆனால் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் அரசுல அரசு சார்ந்த துறை வந்து ஏதாவது ஒரு சுணக்கமான விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆண் குழந்தைகள் இந்த வருடத்தில் அதிகமாக பிறப்பாங்க. இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஸோ அதனால மக்கள் தங்களுடைய கையிருப்புக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க. இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை ஒவ்வொரு ராசியை போவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலா ராசி அன்பர்களுக்கு மோசஸின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலா ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் நன்மையை பெற போறீங்க, எந்த விஷயங்களெல்லாம் வந்து சரி செய்துக்கணும். இப்போ நன்மையை பெறணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சரி பண்ணணும் இல்லையா? எங்கே எப்படி சரி பண்ணணும், மேலும் எந்த இடத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக ஒரு சிறப்பான ஆண்டுன்னு சொல்ல முடியும். ஏன்னா ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ மூன்றாம் இடம் என்பது என்னன்னாக்கா உங்களுடைய முயற்சி, வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் வெற்றி அடைய போறீங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. வெளிநாடு போகிறதுக்கு, வெளியூர் பயணங்கள், இது எல்லாமே இந்த காலகட்டம் சக்ஸஸ் ஆகும். அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயத்தில் வெளிநாடு பயணங்களும் இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் டிரான்சிஷன் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர் பயணம் எப்போ வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு சொல்லி நிறைய ஐடி துறையில் இருக்கிறவங்களாம் எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாக போகுது. மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கௌ அரசு சார்ந்த விஷயத்துலேருந்து ஏதாவது ஒரு கௌரவ பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கால துளாராசிக்காரங்க அரசியலில் நின்னாங்கன்னா, ஒரு எம்எல்ஏவோ கவுன்சிலோ ஏதோ நின்னா கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஆறில் இருக்கக்கூடிய சரி சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோயோட தன்மை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு, ஆல்ரெடி அவர் சரி பண்ணிட்டார், இப்போ மேலும் சரி பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ என்னன்னாக்கா அந்த நோயின் தாக்கத்திலேருந்து நீங்கள் முழுமையாக வெளிவர போறீங்க. அறக்குறையாக இருந்த நோய் இப்போ முழுமையாக குணமாக போகிறது. ஸோ அப்போ இது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம் இல்லையா? ஏன்னா எப்போ பார்த்தாலும் மருந்தே மருந்து சாப்பிட்டுட்டு இருந்த வயோதிகம் வயசானதுக்கு உங்களுக்கு என்னடா இது மருந்து எப்படா நிறுத்த போகிறோன்னு ஒரு ஹாப்பி நியூஸ் இது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய இந்த வீடு கட்டக்கூடிய முயற்சிகளில் ஒரு தடைகள், ஒரு கடன் பிரச்சனைலாம் ஏற்பட்டும். அந்த விஷயங்கள் எல்லாம் மாறி இப்போ இன்னொரு வீடு வாங்கலாமான்ற ஒரு எண்ணம் கூட வரும். புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாக போகுது. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த ஹவுசிங் லோன் கிடைக்காம திணறிட்டு இருப்பாங்க. வீடு வாங்குறது என்னடா இது கடன் கிடைக்கல, கடன் கிடைச்சா அந்த வீடு எப்படியா வாங்கிக்கலாம். இவங்களுக்கு எல்லாமே என்னன்னாக்கா வீடு வாங்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த கடனில் இந்த தடைகள் நீங்கும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு லோன் அப்ரூவல் ஆகும். ஏன்னா கடந்த கால சிபில் ஸ்கோரால் நிறைய பேருக்கு லோன் வந்து கம்மியாக அப்ரூவல் ஆகி நிறைய சிக்கல்கள் சந்திச்சிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு சிபில் ஸ்கோர் ஏற போகுது. அதே போல் எனக்கா வருமானம் வருமானம் இந்த கா இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு தன்மையில் இருக்க போகுது. நீங்கள் எடுத்த முயற்சிகள் வழியாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். வருமானத்துக்காக எடுத்த முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி போட்டித் தேர்வு, நிறைய பேர் இந்த கால டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறது, நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களே, இவங்க எல்லாமே நிறைய பேர் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிறைய எம்பிபிஎஸ் படிக்கலாமா, தொழிற்கல்வி எந்த இடத்துல நீங்கள் போனீங்களாலும் சரி, இந்த ஆண்டு துலா ராசிக்காரர்கள் நினைத்த இடத்துல சீட்டு கிடைக்கும். எந்த காலேஜில் நீங்கள் வேணாலும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஸ்கோருன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நான் ஐநூறு மார்க் எழுதியிருக்கிறேன், ஒரு நானூற்றி எண்பது எதிர்பார்க்குறேன்னா நானூற்றி எண்பது வரும் கரெக்டாக. ஒரு அஞ்சு மார்க் முன்ன பின்ன இருக்குமே தவிர ஆல்மோஸ்ட் வந்துடும். இல்லை நீங்கள் எழுநூறுக்கு நான் அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக எழுநூறு மார்க்கு வந்துடும்.
So இந்த மாதிரியான அபரிவிதமான நன்மைகளை இந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது. மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஒரு என்னென்னாக்கா குறிப்பாக அவங்க நண்பர்கள் யாராவது அப்படி இருந்தாங்கன்னா, ஸோ அந்த நண்பர்களோட பயணம் போவது, நண்பர்களுடன் ஒரு வெளியூர் வெளிநாடு பயணம், சும்மா நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் சார், சும்மா ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போகணுன்னு இருக்கிறேன். நிறைய பேர் மனசில் இருக்கும், வெளிநாடு போயிட்டு ஒரு அட்லீஸ்ட் நம்ம ஒரு ட்ராவல் ட்ரிப்பாவது போகணும். இந்த மாதிரியான இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயம் தொட்டது எல்லாமே தொடங்க போகுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வழிபாடு செய்வாங்க, புதிய குரு வழிபாடு. நிறைய பேர் குருவை வணங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும், குரு வழிபாடு செய்வாங்க, இல்லை புதிய தெய்வ வழிபாடு செய்வாங்க. நிறைய பேர் என்னக்கா அந்த மந்திர உச்சாடனம் பண்ணி தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு உருவாக போகுது. இல்லை ஆல்ரெடி அதுக்கான தொடக்கம் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் அதுக்கான தொடக்கம் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பீங்க, அதோடைய பலன் இப்போ கிடைக்கும்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இப்போ ஏற்கனவே தொடங்கியவங்களுக்கு இப்போ பலன் கிடைக்கும், இப்போ தொடங்குறவங்களுக்கும் பலன் இப்பயே கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக அமைய போகுது. எல்லாம் நல்லா இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல நாம கவனமாக இருக்கணும் இல்லையா? இப்போ என்னதான் கார் வந்து ஏர் பேக் வச்சதாலும் நம்ம சீட் பெல்ட் போடணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதே போல தான் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா கொஞ்சம் பெண்கள் சார்ந்த விஷயத்தில், ஆண்களாக இருந்தாங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது நீங்கள் ஒரு சிறிய விபத்தை பார்க்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு பைக்கில் லாங் டிஸ்டன்ஸ் எங்கேயோ ஒன்று போகிறீங்க, காடு மலை, நான் வந்து ஒரு என்ன சொல்லுவேன், அந்த இந்த ஃபாரஸ்ட் ரைடை ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எங்கேயோ ஒரு பயணம் போகும்போது மலை பிரதேசங்களில் வந்து நான் பயணம் போடுறேன்னு சொல்லி ஓவர் ஸ்பீடில் போகிறதுக்கு தூண்டும். அப்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த டைமில் டக்குன்னு நாங்கள் சொன்ன வீடியோ தான் ஞாபகம் வந்துடணும். ஐயா சொல்லியிருக்காரு, மலை பிரதேசம் போகும்போதெல்லாம் கவனமாக போகணும், கடிவாளம் போட்டுட்டு போகிறோம், ஓவராக வேடிக்கை பார்த்துட்டு இங்கே எங்கேன்னு போகும்போது ஏதாவது ஒரு சிறிய விபத்தை நீங்கள் சந்திக்கலாம். இல்லை நீங்கள் போகிற இடத்துல ஒரு விபத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக போனீங்கன்னா விபத்தை பார்ப்பீங்க, கேர்லெஸ்ஸாக போனீங்கன்னா அந்த விபத்தில் சிக்கக்கூடிய நபராக கூட நீங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலும் பயப்பட வேணாம். ஏன்னா உங்களுக்கு குருவோட பார்வையோடு தான் உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவானை குரு பார்க்குறாரு. எப்படி இருந்தாலும் நீங்கள் எஸ்கேப் ஆயிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா குழந்தை பேறு என்பது இருக்கு. நிறைய பேருக்கு பெண் குழந்தைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ அழகான பெண் குழந்தை பெருகும். அதுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ சிகிச்சைக்காக தேடலாம் நீங்கள். நிறைய பேருக்கு கௌரவ பதவிகள்லாம் கிடைக்கும். அரசியல் நின்று இந்த காலத்தில் எம்எல்ஏ ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பணத்தை கொடுத்தாது இந்த காலத்தில் கண்டிப்பாக எம்எல்ஏ ஆகிடுவாங்க. பணம் செலவு பண்ணி கண்டிப்பாக எம்எல்ஏ ஆகிடுவாங்க. எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனால் எங்கன்னா தூக்கி வெளியூரில் போட்டு விட்ருவாங்க. அந்த மாதிரியான நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் இறை வழிபாட்டின் மூலியமாகவும் உங்கள் தந்தையை நேசிப்பதன் மூலியமாக உங்கள் தந்தைக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்வதன் மூலியமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை செழிக்கக்கூடிய ஆண்டாக அமையணும்னு சொல்லி வேண்டி வணங்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.